அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கிட்டையுமே ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு, தொடர்ந்து என்னோடய வீடியோக்களை நீங்கள் எல்லாருமே பாருங்கள், லைக்ஸ் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலில் ஷேர்ஸ் பண்ணுங்கள். என்னோடய வாழ்க்கையில் நான் நிறைய கனவுகள், ஆசைகள் என் மனசில் இன்ன வரைக்கும் இருக்குது. நான் 2 டிகிரி முடிச்சிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு நல்ல வேலையிலையோ, நான் ஒரு ஆண்டர்பிரினர், அதாவது நான் சொந்தமாக தொழில் தொடங்கி நிறைய படிக்காத பெண்களுக்கும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய கனவு லட்சியமாகவே இப்போ வரைக்கும் இருக்குது. ஆனால் எனக்கு இப்போ 40 வயசு ஆகுது. இதில் எதுவுமே எனக்கு நிறைவேறல. காரணம் என்னென்னா, என்னோட குடும்பம், வாழ்க்கை அப்படின்றதுக்கு எனக்கு டைம் சரியாக இருக்குது. நான் மட்டும்தான் என்னோடய வேலைகளை குடும்பத்தில் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் இந்த நிலமையில எனக்கு வீட்டில் குழந்தைய பார்த்துட்டு வேலையை பார்த்துட்டு நான் என்ன வேலை செய்ய முடியும் அப்படின்னா, நிஜமாக நான் டியூஷன் எடுக்கணும் அப்படின்றது என்னுடைய நான் நிறைய நாள் வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஒரு கனவு. அதாவது ஒரு படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு, ஏன்னா என்னோடய அப்பா அம்மா வந்து படிக்காதவங்க, ஆனால் நாங்கள் 2 டிகிரி படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த கஷ்டம் வந்து ஒரு படிப்பு இல்லாதவங்க வாழ்க்கையில் ஒரு படிப்புனால எவ்வளோ ஒரு பெரிய நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்றது எனக்கு வந்து நல்லாவே புரியும். அந்த மாதிரியான ஒரு படிப்பை, ஒரு கல்வியை வந்து ஒரு டியூஷன் போக முடியாத குழந்தைங்க, அந்த மாதிரி ஒரு பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்றது என்னுடைய மிகப்பெரிய ஒரு லட்சியம். நான் சாகறதுக்குள்ளே நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு கனவை நான் நிச்சயமாக நிறைவேற்றணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு வருமானன்றது எதுவும் கிடையாது. ஏன்னா வந்து நான் வீட்டில் ஏதாவது கொஞ்சம் நேரம் தைப்பேன், மற்றபடி வந்து வீட்டில் காலையிலேருந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்னால் வேலை சரியாக இருக்கும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ எனக்கு வந்து நான் டியூஷன் எடுக்கணும். எனக்குன்னு ஒரு டியூஷன் சென்டருக்கு போகணுன்னா அங்கே ஒரு வாடகை கொடுக்கணும். அதுக்கு வந்து குழந்தைங்களுக்கு ஒரு ஃபேனு, ஒரு லைட்டு, ஒரு வாடகைக்கு அந்த மாதிரியான செலவுகள் எல்லாமே நம்ம பண்ண வேண்டி வரும். ஒரு அட்வான்ஸ் கொடுக்கணும். அந்த மாதிரி எனக்கு என்னென்னா வந்து என்னோடய வீடியோஸை நீங்கள் யூடியூப்பில் நான் போடுறத நீங்கள் பார்த்தீங்கனாலே எனக்கு போதும். ஏன்னா எனக்கு யூடியூப்பில் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு வருமானமும் 6 வருஷமாக ஒரு ரூபா கூட எனக்கு வந்ததே கிடையாது யூடியூப்லேருந்து. எனக்கு யூடியூப்லேருந்து கொஞ்சம் வருமானம் வந்துச்சுன்னா நிச்சயமாக என்னோடய டியூஷனுக்கு ஒரு வாடகை கொடுத்து ஒரு டியூஷன் ஏற்பாடு பண்ணி குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, மற்ற வந்து என்னால் முடிஞ்ச உதவிகளை நிச்சயமாக ஒரு கல்வி சம்மந்தப்பட்ட உதவிகளை படிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு, அதாவது அடிப்படை தொடக்க கல்வி, ஒரு எல்கேஜி யூகேஜிலேருந்து படிக்கிற குழந்தைங்கள்லேருந்து ஒரு 10வது வரைக்கும் படிக்கிற குழந்தைங்களுக்கு மேக்ஸ், இங்கிலீஷு நல்லா சொல்லிக் கொடுக்கணுன்றது என்னோடய ஆசை. இடையில நான் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமுக்கும் நான் படிச்சிட்ருக்கிறேன். எவ்வளோ தான் நான் படித்து சம்பாதிச்சு கண்டிப்பாக நான் நல்லா இருப்பேன். ஏன்னா நான் படுற வாழ்க்கையில் வந்து நான் ஒவ்வொரு படியாக தான் நான் கடந்து வரேன். எங்கள் அம்மா அப்பா வந்து நிறைய சொத்து சேர்த்து வச்சு பெரிய பணக்காரங்க, வசதியானவங்க, ஆரம்ப காலத்துலேருந்தே குழந்தைகள்லேருந்தே வசதியாக வாழ்ந்த வாழ்க்கைலாம் எனக்கு கிடையவே கிடையாது. ஒவ்வொரு ஸ்டேஜ்லையுமே நான் கஷ்டப்பட்டு தான் நான் முன்னேறிட்டு வரேனே தவிர, எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கோ, என்னை தூக்கி விடுறதுக்கோ, எனக்கு பணம் கொடுத்து உதவுறதுக்கோ வந்து எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ணது கிடையாது. இன்ன வரைக்குமே சரி, என்னோட உழைப்பு, என்னோட கஷ்டம், என்னோட ஒரு தன்னம்பிக்கை, நான் கண்டிப்பாக நான் செய்கிற வேலைக்கு நான் நல்லா இருப்பேன் அப்படின்ற நான் முழுசாக நம்புறது மட்டும்தான். ஸோ என்னோட வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். நீங்கள் வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கனாலே எனக்கு ஓரளவுக்கு எனக்கு யூடியூப்லேருந்தே எனக்கு வந்து வருமானம் வர அளவுக்கு உங்களால் பண்ண முடியும். நிச்சயமாக நான் குக்கிங் வீடியோஸ் போடுறேன், நான் படிப்பு சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போடுறேன், டிஎன்பிஎஸ்சி கவர்மெண்ட் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே போடுறேன். இது இல்லாமல் நல்லா ஆரோக்கியமான காய்கறிகள், பழங்கள் பற்றி நான் போடுறேன். ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ கல்வி சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே நான் போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ எப்படி வேணால் சம்பாதிக்கலாம் அப்படின்றது என்னுடைய நோக்கம் கிடையாது. இப்படி தான் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும், நல்லபடியாக வாழணும், நல்லதாக எல்லாருக்குமே சொல்லிக் கொடுக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். அது மட்டும்தான் என்னுடைய ஒரு குறிக்கோள். ஸோ என்னோட வாழ்க்கையில் நான் நினச்ச பல கனவுகள் வந்து நான் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும் அப்படின்றத நான் நினச்சேன். ஆனால் என்னோட வாழ்க்கை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால் வந்து இப்போ அதனால் நான் வந்து என்னோட முயற்சியிலேருந்து நான் என்றைக்குமே கைவிட்டது கிடையாது. நம்மளால் வேலைக்கு போக முடியல, நம்ம படிச்சிருக்கோம், சம்பாதிக்கிற முடியல அப்படின்றத நான் என்றைக்குமே நினச்சது கிடையாது. நான் தொடர்ந்து நான் முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கேன். நிச்சயமாக என்னோட உழைப்புக்கு நான் போராடுறேன், என்னோட கஷ்டத்துக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக நான் நல்லா இருப்பேன்றதை நான் முழுசாக நான் நம்புகிறேன். என்னோட வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். 3 மில்லியனுக்கு மேலே எனக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னோட வீடியோஸ் எல்லாருமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே உட்கார்ந்து பார்க்கலாம், திரும்ப திரும்ப பார்க்கலாம். எல்லாமே ஒரு பயனுள்ள ஒரு யூடியூப்ல வீடியோஸ் மட்டும் தான் நான் கொடுத்துட்ருக்கிறேன். என்னால் முடிஞ்சது ஒரு வீடியோ எடுத்து கொடுங்க, எங்களால் வந்து யூடியூப்க்குன்னு காசு கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் கூட ஃப்ரீயாக தான் இன்றைக்கும் நான் பண்ணி கொடுத்துட்டு வரேன். எங்கே போனாலுமே சரி, ஒரு யூடியூப் வீடியோ எடுத்து போட்டு கொடுங்க, செஞ்சு கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் அவங்கக்கிட்ட நான் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் இன்ன வரைக்கும் அவங்க எல்லாருக்குமே நான் யூடியூப்ல நான் கண்டென்ட் கொடுத்துட்டு வரேன். ஸோ என்னை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வயசு இப்போ 40 ஆகுது. இன்னும் ஒரு 10 வருஷம் வரைக்கும் நான் ஒரு டியூஷன் எடுக்கணும் அப்படின்றது என்னோட ஆசை. அது எதனால் ஒரு ஆசைனா, நான் ஒரு படிக்காத ஒரு குடும்பத்துலேருந்து வந்து நான் ஒரு 2 டிகிரி முடித்து இன்றைக்கி என்னோடய வாழ்க்கையில் ஒரு படிப்பு வந்து எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குன்றது என்னால் உணர முடியுது. ஸோ அந்த ஒரு கல்வியை இந்த உலகத்துக்கு நான் செத்து போனால் கூட கொடுத்துட்டு போகணுன்றது என்னோட ஒரு பெரிய ஆசை. ஏன்னா வேலைக்கு போக முடியாதுன்னு ஒரு சூழ்நிலை கன்ஃபார்மாக ஆயிடுச்சு. அப்படிக்கா வா லக்ஷ்ணா, வா அப்படியே வா. வேலைக்கு போக முடியாதுன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வீட்டில் இருந்து என்ன பண்ணலாம் அப்படின்றத முடிவு பண்ணோன்னா இந்த டியூஷன் தவிர வேற ஒரு ஆப்ஷன் எனக்கு கிடையவே கிடையாது. என்னோட ஆசை என்னன்னா டியூஷன் சொல்லிக் கொடுக்கணும், ஒரு டியூஷன் சென்டராக பார்த்து போயிட்டோம். குழந்தைங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு கொசுக்கடி இல்லாத ஒரு இருட்டா அந்த மாதிரிலாம் கஷ்டம் கொடுக்காம நல்ல ஒரு சூழ்நிலையோட குழந்தைங்களை படிக்க வைக்கணும், அவங்க கூட சேர்த்து நம்ம குழந்தைங்களும் படிக்கணும் அப்படின்றது மட்டும்தான். ஸோ என்னோட ஆசை என்னன்னா, இது நியாயமான ஒரு ஆசை தான். இதில் எந்த விதமான தப்போ பேராசையோ எதுவுமே கிடையாது. நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ என்னோட வீடியோஸை நீங்கள் எல்லாருமே பாருங்கள். இந்த ஒரு முயற்சிக்கும் நீங்கள் எல்லாருமே எனக்கு நீங்கள் உறுதுணையாக இருங்க. என்னால் முடிஞ்ச நிச்சயமான நல்ல கண்டென்ட்டை, நல்ல ஆரோக்கியமான வீடியோக்களை உங்களுக்கு நான் நிச்சயமாக கொடுப்பேன். முதல்ல படிப்பு சம்மந்தமான வீடியோக்கள் கொடுப்பேன், நல்ல சமைக்கிற வீடியோஸு, நல்ல காய்கறிகள் பற்றி போடுவேன். அதே மாதிரி கோயில்களுக்கு நான் இப்போ ஆடி மாதம் வரைக்கும் தான் கோயில் குளம்னு சுற்றிட்டு இருப்பேன். இந்த ஒரு ஆடி மாதம் முடிஞ்ச பிறகு இதோட அடுத்த ஆடி மாதம் தான். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு அமாவாசைக்கு மட்டும் நான் போவேன். அதுக்கப்புறம் வேறு எங்கேயும் நான் கோயிலுக்குன்னு போகிறது கிடையாது இந்த ஆடி மாதம் தவிர. ஸோ இந்த ஆடி மாதம் முழுக்கவே வந்து கோயில் சம்மந்தப்பட்ட வீடியோஸு ஒரு 75% வரும். இது 3 வாரம் முடிஞ்சிச்சா, 4 5, இது என்ன இன்னும் அந்த ஒரு வாரம் தான் வரும். அதுக்கு மேலே போனால் ரொம்ப வராது. ஏன்னா 4வது வாரம் முடிஞ்ச பிறகுவே எல்லா கோயில்லையும் முடிச்சிடுவாங்க, ஓரளவுக்கு முடிஞ்சிடும் வேலை எல்லாமே, திருவிழா. ஸோ அதனால இதோட அடுத்த ஆடி மாதம் தான் கோயில் வீடியோஸ் எல்லாமே வரும். அதனால இனிமேல் நான் கொடுக்க போகிறது எல்லாமே வந்து படிப்பு சம்மந்தப்பட்டது, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது, சமையல் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி மட்டும்தான் வரும். ஸோ எல்லாரும் எவ்வளோ எவ்வளோ வீடியோஸ் போடுறாங்க, ஆனால் எனக்கு வந்து நல்ல வீடியோவாக நான் போடணும். அதனால எல்லாருமே பயன் உள்ளதாக ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம். இது கூட சேர்த்து என்னோட கனவு ஒரு ஆசைன்னு ஒன்று இருக்குது. நான் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும் அப்படின்றது என்னோட கனவுகள் இருந்தாலும் கூட இப்போ அது நடக்காதுன்னு எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா ஒரு வேலைக்கு போகிறதுன்றது இந்த 40 வயசுல வந்து நடக்கவே நடக்காது. அதனால ஒரு டியூஷன் சென்டராக பார்த்து குழந்தைங்க ஒரு 40-50 குழந்தைங்களை படிக்க வச்சு அந்த குழந்தைங்கள நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு படிப்பை கொடுத்து அவங்கள இந்த உலகத்தில் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்றது தான் என்னோட பெரிய ஒரு கனவு, லட்சியம் கூட சொல்லலாம். ஸோ இதுக்கு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸை நீங்கள் பார்த்து லைக்ஸ் கொடுங்க, ஷேர்ஸ் கொடுங்க, போதும். ஒவ்வொரு சென்டர் நான் ஆரம்பிக்கும் போது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நான் உண்மையிலேயே ரொம்ப நல்லா படிப்பேன், நல்லா மேக்ஸ் சொல்லி தருவேன், இங்கிலீஷ் நல்லா பேசுவேன்னு. ஸோ உங்கள் ஆதரவு இல்லாமல் என்னால் எதுவுமே செய்ய முடியாது. நான் இப்போ ஒரு டியூஷன் சென்டர் ஒன்று நான் ஆரம்பிக்கணுன்றது என்னோட சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஆசை. எனக்கு சென்டர் ஆரம்பிக்கணும், குழந்தைங்களை படிக்க வைக்கணும் அதுன்றது ரொம்ப ஆசை. ஸோ நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸை நீங்கள் லைக்ஸ் கொடுங்க, ஷேர்ஸ் கொடுங்க, கமெண்ட் எழுதி அனுப்புங்க. தொடர்ந்து வீடியோஸை பார்த்துட்டு என்னென்ன வீடியோஸ் உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் எனக்கு போட்டு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நீங்கள் 3 மில்லியன் எனக்கு கொடுத்துருக்கீங்க. இப்போ வந்து 13,000 பேர் தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்க. ஏன்னா வந்து நான் முதல்ல ஒரு 5 வருஷம் வரைக்கும் யூடியூப்ல வந்து ஒரு எந்த ஒரு வளர்ச்சியுமே கிடையாது. ஸோ எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, வேணாம் விட்டுடு, தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுலேருந்து எந்த வருமானமும் நான் பார்த்தது கிடையாது. 5 வருஷம் வரைக்கும் என்னோட உழைப்பு மட்டும்தான், நான் அதில் அவ்வளோ கொட்டியிருக்கேன். தூங்குறது கிடையாது, சாப்பிட்றது கிடையாது, நேரத்துக்கு வேலை வேலைன்னு வெயிலில், மழையில், குளிரில் எல்லா நேரத்துலையுமே வந்து வேலை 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 தான். ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த 5 வருஷம் உழைச்சேன். ஸோ இப்போ 6வது வருஷம் ஒரு 3 மில்லியனுக்கு மேலே வியூவர்ஸ் போயின்னு இருக்கு. அதே மாதிரியே வந்து 13,000 பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாக தொடர்ந்து வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து 5 வருஷம் உழைப்புக்கு அப்புறம் தான் கிடைக்கிது கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ இது எல்லாமே எனக்கு உண்மையிலே ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ எனக்கு வந்து நிறையா பணம் சம்பாதிக்கணும், பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்றது ஆசைலாம் எனக்கு கிடையாது. அதெல்லாம் எனக்கு வாழறதுக்கு தேவையான அளவு பணம் இருந்தால் போதும், ஓரளவுக்கு வசதி இருந்தால் போதும். ரொம்ப எதிர்பார்க்கறதுன்றது எனக்கு அது தேவையும் கிடையாது, பிடிக்கவும் பிடிக்காது. ஆடம்பரம் என்றைக்குமே வந்து நம்மளுக்கு அது சாத்தியமே தேவை கிடையாது. ஆடம்பரமான வாழ்க்கை தேவை கிடையாது. ஆனால் தேவைக்காக நம்மளுடைய வாழ்க்கையை வாழறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. ஸோ என்னோட வாழ்க்கையில் இந்த யூடியூப் அப்படின்றது எனக்கு வருமானம் யூடியூப்லேருந்து இது வரைக்கும் ஒரு ரூபா கூட வந்தது கிடையாது எனக்கு. ஸோ அது எப்போ வரும்னு எனக்கு தெரியல. ஆனால் நிச்சயமாக அது வரும்போது அதுலேருந்து கொஞ்சம் காசை எடுத்து வச்சு ஏழை குழந்தைங்களுக்கு டியூஷனுக்குன்றது நான் செலவு பண்ணுவேன். நிச்சயமாக டியூஷன் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்றது தான் என்னோட ஆசை. நான் யூடியூப் ஆரம்பிக்கும் போதே நான் முதல் முதல்ல ஆரம்பித்தது படிப்புக்காக மட்டும்தான். ஸோ அந்த படிப்புக்காக நான் ஆரம்பிக்கும் போது கோயில் குளம் போகவே அங்கே கொஞ்சம் வீடியோ எடுத்து நான் போட ஆரம்பித்தேன். ஸோ அங்கே இருக்கிறவங்க எல்லாமே சந்தோஷப்பட்டாங்க. நம்ம ஊரே நம்ம கோயில் வருதே சந்தோஷமாக பார்த்தாங்க. சரி அவங்க சந்தோஷப்படுறாங்களேன்னு கொஞ்சம் வீடியோ எடுத்து போட்டேன். சரி அதுக்கப்புறமா குக்கிங் பற்றி போட்டேன், சமைக்கிறது நல்ல ஆரோக்கியமாக இருக்கேன். சரி நம்ம சில பேர் பார்க்குறாங்க, சில பேர் ஹிந்துஸ் எல்லாருமே வந்து கோயிலுக்கு போகிறத பார்ப்பாங்க, கிறிஸ்டியன்ஸு முஸ்லீம்ஸு அவங்கெல்லாம் வந்து சமைக்கிற வீடியோஸ் பார்க்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி நான் கொஞ்சம் மோட்டிவேஷனல் பேச ஆரம்பித்தேன். மேக்ஸ் சொல்லி கொடுக்குறத டிஎன்பிஎஸ்சி மேக்ஸ் எக்ஸாம் படிக்கிறதுக்காக கொஞ்சம் பேர் பார்க்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஸ்டேஜஸ்லேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ உங்கள் சப்போர்ட்டுக்கு எனக்கு ரொம்ப நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் மறக்க மாட்டேன் உண்மையாலுமே. ஸோ இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயம் நம்மளுக்கு நடக்கலை, சரி நடக்கலை, அது நடக்காது, நடக்க போகிறதும் கிடையாதுன்னு முடிவாயிடுச்சு, தெரிஞ்சிருச்சு. சரி இனிமேல் நம்ம என்ன நடக்க போகுதுனாவது அடுத்த ஒரு ஸ்டேஜில் நம்ம முயற்சியை பண்ணி நம்ம ஒரு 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 பாயிண்ட், ஒரு முதல் முயற்சியை முதல் அடியை நம்ம எடுத்து வைக்கிறோம். எனக்கு அப்புறம் என் குழந்தை அந்த டியூஷன் சென்டரை வளர்ந்து அதை பார்த்துக்கிறாங்க செய்கிறாங்கன்னு சொல்லும்பொழுது உண்மையிலே அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் இப்போ ஒரு சின்ன சாதாரண ஒரு விதையை தான் போட போகிறேன். அந்த விதை நிச்சயமாக ஒரு மரமாகி கனியாகி இந்த உலகம் எங்கேயுமே எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்குன்றது முழுசாக நான் நம்புகிறேன். ஏன்னா கற்றோருக்கு செஞ்ச இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. பணக்காரனுக்கு சிறப்பு கிடையாது, சொத்து சுகம் வச்சுக்கிறவங்களுக்கு சிறப்பு கிடையாது, அழகா இருக்கிறவங்களுக்கு சிறப்பு கிடையாது. கற்றோருக்கு செஞ்ச இடமெல்லாம் சிறப்பு. நீ எந்த விதமான நீ ஒரு கிழிஞ்ச துணி போட்டுட்டு நான் படிச்சிருக்கிறேன் நீங்க போய் நின்னீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த அவையில சபையில கிடைக்கிற மரியாதைக்கு அளவே கிடையாது. ஏன்னா படிப்புக்கு வந்து இந்த உலகம் அவ்வளோ ஒரு மதிப்பு கொடுக்குது. ஸோ அந்த படிப்பை வந்து யார் செஞ்ச புண்ணியமோ எனக்கு தெரியல. உண்மையாலுமே கடவுள் எனக்கு நிறைய படிப்பை கொடுத்துருக்கிறாரு. நான் நல்லா படிப்பேன். அந்த படிப்பை வந்து நான் எல்லாருக்குமே கொடுத்துட்டு போகணும். இந்த மண்ணுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே அந்த படிப்பை நான் கொடுத்துட்டு போகணும் அப்படின்றது நான் ஆசைப்படுறேன். ஸோ எல்லா வீடியோஸ் வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல கண்டென்ட்டாக தான் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே பார்க்கலாம். அதில் வந்து எந்த விதமான தவறான கருத்துக்களும் இருக்காது.
எல்லாமே பயனுள்ள வீடியோக்களாக தான் இருக்கும். என்னோட கனவுன்றது என்னோட டியூஷன் சென்டர் எனக்கு படிக்க வைக்கணும், படிக்கணும் அப்படின்றது ரொம்ப ஆசை. ஸோ அதுக்கு நீங்கள் எல்லாருமே வந்து என்னோட வீடியோஸை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் ரொம்ப சீக்கிரத்தில் ஒரு டியூஷன் சென்டரில் அங்கே ஒரு வாடகை கொடுத்து குழந்தைங்களை படிக்க வச்சு நல்ல ஒரு பிளாக் போர்டு, ஒரு பெரிய ஒரு இடத்துல குழந்தைங்களுக்கெல்லாம் நல்ல வசதியோட மழை, வெயில், காற்று எந்த பிரச்சனை வந்தாலும் கொசுக்கடி இல்லாத, பிரச்சனை இல்லாத குழந்தைங்க நிம்மதியாக படிக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கணும். எனக்கு அப்புறமும் என் குழந்தை அந்த டியூஷன் சென்டரை பார்த்துக்கணும் அப்படின்றது என்னோட ஆசை உண்மையாலுமே. ஸோ அது எல்லாமே நான் உங்ககிட்ட இன்னைக்கு ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு வயசு 40 ஆகுது. இன்னும் எவ்வளோ வருஷம் கடவுள் நம்மளுக்கு ஆயுசு கொடுத்துருக்காருன்றது எனக்கு தெரியலை. ஸோ நான் இருக்கும்போது என்னுடைய கனவுகள், என்னோட லட்சியங்களுக்காக நான் போராடுறேன். இந்த ஒரு போராட்டம் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு சக்ஸஸை கொடுக்கும். பணம் காசு எல்லாத்த விட, பேரு புகழ் சொத்து இது எல்லாத்த விட நம்மளுக்கு வந்து படிப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் யாரை வேணால் கேட்டு பாருங்கள், படிக்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அதை விட ரொம்ப முக்கியம் படிக்க வைக்கிறது. ஸோ நான் படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறேன், படிப்பை கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னுடைய கனவுகள் நிச்சயமாக நிறைவேறணும் முழுசாக நான் நம்புகிறேன். இது நாள் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறேன் எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். உங்கள் கமெண்ட்ஸாக இருக்கட்டும், நீங்கள் ஷேர்ஸ் பண்ணுறது, லைக்ஸ் பண்ணுறது எல்லாமே வந்து அவ்வளோ ஒரு பெரிய ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்குது வாழ்க்கையில். நான் வாழ்க்கையில் ஜெயிக்கவே இல்லை, நான் கடைசி வரைக்கும் போராடிட்டே தான் இருக்கேன். நான் வாழ்க்கையில் வந்து நான் சம்பாதிச்சேன், நான் கஷ்டப்பட்டேன், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எந்த ஒரு மாற்றமுமே என் வாழ்க்கையில் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. ஆனால் நான் உழைக்கிறதையோ கஷ்டப்படுறதையோ நான் தொடர்ந்து வேலை செய்யறதையோ என்றைக்குமே நான் நிறுத்தினதே கிடையாது. ஏன்னா என்னோட உழைப்பு மேலே 100% எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த உழைப்பு நிச்சயமா தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும்னு சொல்லுவாங்க. ஒரு தெய்வம் வந்து உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் அருள் கொடுக்கலனா கூட, ஒருவேளை தெய்வம் கொடுக்காம இருக்க மாட்டாங்க, ஒருவேளை உங்களுக்கு தெய்வம் கூலி கொடுக்கலனா கூட நீங்க உழைச்ச உழைப்பு நிச்சயமா உங்களுக்கு கூலிய கொடுக்கும் அப்படின்றது தான் அந்த ஒரு திருக்குறள் என் வாழ்க்கையில எப்பவுமே என் மனசுல ஓடிட்டே இருக்கும். அதனால என்னுடைய உழைப்பு மேல நான் முழு நம்பிக்கை வச்சிருக்கேன். என்னோட கனவு நிச்சயமா நான் ஒரு டியூஷன் சென்டர் வைக்கணும், குழந்தைங்களை படிக்க வைக்கணுன்றது என்னோட ஆசை. நிச்சயமா அதை நிறைவேறணும் நான் முழுசா நான் நம்புறேன். இது நாள் வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுக்குற உங்க எல்லாருக்குமே என் மனமார்ந்த நன்றிகள். மிக விரைவில் நான் டியூஷன் சென்டர் நான் ஒன்று ஆரம்பிக்கணும், குழந்தைங்களை படிக்க வைக்கணும். அது ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஆசை. Thank you friends. Lakshana off பண்ணு. ஆஃப் பண்ணிட்டியா?